தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியா எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு சுதந்திரம் அடைந்ததோ, அதேபோல் செப்டம்பர் மூணு இரவு பத்து மணிக்கு மேல் மாண்புமிகு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கின் முடிவுகளை அறிவித்தார். அந்த நிமிடம் முதல் இந்தியாவின் குடும்ப மக்களின் வாழ்க்கை, தனி மனிதனின் வாழ்க்கையில் ஒரு பொன்னான பொருளாதார நாள். அறிவித்தது என்னமோ செப்டம்பர் மூணு, அமலுக்கு வருவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருவரும் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டியது என்ன என்றால், அன்று இந்திய குடிமகன்களின் வாழ்க்கை ஆதாரத்தின் பொன்னான நாள். இந்த ஜிஎஸ்டி வரையில என்ன சார் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய பொருளாதார மாற்றம், ஒரு பெரிய பொருளாதார சிந்தனை. அது ஏன் பொருளாதார சிந்தனைன்னு சொல்றேன்னா, தனிநபர்கள் வாழ்க்கை தரம் உயரணும், சிறு குடும்பங்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்கள், ஏழ்மை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்கள் வரி விகிதத்தினால், வரி விதிப்பினால் கஷ்டப்படக்கூடாது என்பதை மனதில் கொண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் இந்திய மக்களை நினைத்து ஒவ்வொரு பொருளின் வரியும் விதிக்கப்பட்டிருக்கிறது. உடனே குறை கூறுபவர்கள் சொல்வார்கள், எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஜிஎஸ்டி வந்துவிட்டதே, எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதை கொண்டு வந்திருக்கலாமே, அப்ப மோடி அரசு மக்களை ஏமாற்றி விட்டது. ஏன்னா ஏதாவது குறை சொல்லணும்ல, நல்லது பண்ணா கூட குறை சொல்றதுக்கு நூறு பேர் இருக்காங்கல்ல, குறை சொல்லணும்ல, எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பண்ணிருக்கலான்னு. ஐயா கொஞ்சம் யோசிச்சுக்குங்க, ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி எல்லா பொருள்லேருந்தும் பதிமூணு சட்டத்துல வரி போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா உற்பத்தி வரின்னு எக்ஸைஸ் டியூட்டி, சேவை வரின்னு சர்வீஸ் டாக்ஸு, அப்புறம் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ள வந்தா என்ட்ரி டாக்ஸ், ஆக்ட்ராய் டியூட்டி, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போனா இன்டர் சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ், மத்திய விற்பனை வரி. ஒரு மாநிலத்துக்குள்ளேயே வியாபாரம் நடந்துச்சுன்னா லோக்கல் சேல்ஸ் டாக்ஸ், உள்மாநில விற்பனை வரி அப்படின்னு பலவிதமான வரிகள் ஒரே பொருளுக்கு போட்டாங்க. அப்ப ஜிஎஸ்டி வரும்போது இத்தனை வரியும் நம்ம ஒன்னா பண்ணி நம்ம ரேட்டு டிட்டர்மைன் பண்ணும்போது எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் பயந்தார்கள், இதனால வருமானம் குறைஞ்சிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. ஆனா எல்லா மாநிலங்களுக்குமே இந்த எட்டு ஆண்டுகளில் அவர்கள் எதிர்பாராத அளவிற்கு வருமானம் உயர்ந்திருக்கிறது. உதாரணத்துக்கு தமிழகத்தையே எடுத்துக்கொள்வோம். ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி தமிழகத்திற்கு அவர்களுடைய உள்மாநில வரியில் வேட்டிலேருந்து அவங்களுக்கு கிடைச்ச வரி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நாற்பத்தஞ்சாயிரம் கோடி தான். ஆனா இன்னைக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசுக்கு கிடைப்பது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் இந்த நான்கு மாதங்களில் ஏப்ரல் டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே அவங்களுக்கு முப்பதாயிரம் கோடிக்கு மேல வருமானம் கிடைச்சிருச்சு. அப்ப ஜிஎஸ்டியில நல்ல வருமானம் வருகிறதுங்கிறது மாநில அரசுகளும் தெரிந்து கொண்டதுனாலதான் இந்த வரி சீரமைப்புக்கு ஒத்துக்கொண்டு இருக்காங்க. இப்ப மாநிலத்துக்கு வருமானம் குறைஞ்சிடும் அப்படின்னா இந்த சீரமைப்புக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். மாநிலங்களுக்கு வருமானம் குறையாது. ஏன்னா ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி வருவதற்கு முன்னாடி விட மாநிலங்களின் வருமானம் கிட்டத்தட்ட நூத்தி இருபதிலிருந்து நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து விட்டதை பார்த்து இந்த ஜிஎஸ்டி வரி சீரமைப்புக்கு இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உள்நாட்டு மக்களின், இந்திய மக்களின் விவசாயத்துறைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம நாட்டில் மோர் குடிப்பாங்கங்க. வெயில் அடிச்சா மோர் குடிப்பாங்க, வெயில் அடிச்சா இளநீ குடிப்பாங்க, வெயில் அடிச்சா பதனி குடிப்பாங்க, வெயில் அடிச்சா லெமன் ஜூஸ் சாப்பிடுவாங்க, நேச்சுரலா ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிடுவாங்க. இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச ஃபாரின் லிக்கர் செமையா அங்க ஒரு ஆப்பு வச்சாங்க. இருபத்தி பதினெட்டு பெர்சன்ட்லேருந்து அதுக்கு நாற்பது சதவீதம். போய் கொக்கோ கோலா குடிங்க. எங்க ஊர் இளநீ குடிக்க மாட்டீங்க, எங்க ஊர் பதனி குடிக்க மாட்டீங்க, எங்க ஊர் லெமன் ஜூஸ் குடிக்க மாட்டீங்க, ஃப்ரூட் ஜூஸ் குடிக்க மாட்டீங்க. உங்களுக்கு பாட்டில்டு ட்ரிங்க்ஸு, can drinks தான் வேணும்னா ஒரு இன்னொரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கூட கட்டி வாங்கி கொடுங்க, நாற்பது பர்சன்ட்ல வாங்கி குடிங்க.
ஸோ இது வந்து காமன் மேன் ஒவ்வொருத்தரையும், ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொன்னேன். அதே மாதிரி நீங்க உங்க ஹெல்த்தை கொடுத்து கெடுத்துப்பீங்க, பான் மசாலா சாப்பிடுவீங்க, பான் பராக் போடுவீங்க, இருபத்தெட்டு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. டாக்ஸை வந்து அந்த இன்வாய்ஸ்ல போடணும். என்னெல்லாம் டாக்ஸ் போடுறீங்களோ அதை இன்வாய்ஸ்ல போட்டு கொடுக்கணும். அது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் டு கஸ்டமர் பண்ணாலும் சரி. ஆனா ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி ஒரு பொருளை லோக்கலா வித்தாங்கன்னா அதுல எவ்வளவு எக்ஸைஸ் டியூட்டி போட்டிருக்காங்க, சர்வீஸ் டாக்ஸ் போட்டிருக்காங்க, சென்ட்ரல் டாக்ஸ் போட்டாங்க, என்ட்ரி டாக்ஸ் போட்டாங்க, ஆக்ட்ராய் டாக்ஸ் போட்ட ரேட் எல்லாம் தெரியாது. லோக்கலா என்ன ரேட்டு போட்டாங்க மாத்திரம் தான் தெரியும். மற்ற ரேட்லாம் ஆல்ரெடி அந்த பொருளோட விலையில சேர்த்தாச்சு, தெரியாது இன்வாய்ஸை பார்த்தா. அதனாலதான் நிறைய பேர் அப்படியே கத்திக்கிட்டு இருந்தாங்க, ரேட்டு ஏறி போச்சுன்னு. மக்களை ஏமாத்திட்டு இருந்தாங்க, கத்தலை ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஐயா நீங்க என்ன சொல்றீங்க, கிரீம் பண்ணு ஏழைகள் சாப்பிட்றாங்க, கிரீம் பண்ணு சாதாரண குடிமகன் சாப்பிடுக்கிறாங்க, வேண்டாங்க எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்றேங்க. இவங்கெல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் போட்டிருந்த ஸ்வீட் காரத்துக்கு எல்லாத்துக்கும் அஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. சந்தோஷமா கொண்டாடுங்க பண்டிகை, ஆசையா சா ஸ்வீட் சாப்பிடுங்க. அளவுக்கு மீறி ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா நீங்க தான் டாக்டருக்கு பின்னாடி கொடுப்பீங்க, ஸ்வீட் விலையெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு. ஆனால் நாங்கள் ஸ்வீட்டாக உங்களுக்கு விலையெல்லாம் குறைச்சிட்டோம். அப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் செக்டாரில் மாத்திரம் உண்மை சொல்லணும் அப்படின்னா ஒரு நாலு குட்ஸுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட்லேருந்து நில் ரேட் கொண்டு வந்துட்டாங்க. ஒரே ஒரு பொருளுக்கு, அது என்ன பொருள்னா பராட்டா, இந்த இந்தியன் பிரெட்ஸ் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து ஜீரோ கொண்டு வந்துட்டாங்க. ஹோட்டல்ல பதினெட்டு பர்சன்ட் போட்டு வந்த பரோட்டா இனிமே டாக்ஸ் கிடையாது. அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பொருட்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது காமன் மேன் வந்து சாப்பாட்டுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுவானோ எல்லா பொருளையும் ஏழு பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பொருளுக்கு பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப காமன் மேன் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஐயா நேத்திக்கு பதினெட்டு பர்சன்ட் போட்டிருந்த ஸ்வீட்டுக்கு வந்து நீ கிலோ வந்து ஜிஎஸ்டி போட்டு ஐநூறு ரூபா வாங்கினியே, இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் தானே, பதிமூணு பர்சன்ட் குறைச்சிட்டாங்கல்ல. அப்ப குறைஞ்சது ஐநூறு ரூபா பெர் கிலோ வித்த பொருளை நாளையிலேருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே விற்கிறாங்களா பாருங்க. அப்பதான் அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்த பெனிஃபிட் வந்து உங்க கையில வந்து சேர்ந்தது. மோடி அரசாங்கம் கொடுத்த பெனிஃபிட் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ந்தது. நான் மோடி அரசாங்கம்னு சொல்ல மாட்டேன், இதுல எல்லா மினிஸ்டருடைய பங்கும் உண்டு. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் கொடுத்த பெனிஃபிட் உங்களுக்கு வந்திருக்கு. வேணா ஒன்னே ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களோ போய் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள சாப்பிட்டுக்கோங்க. அந்த பில்லை கையில வச்சுக்கோங்க. அதுல பன்னெண்டு பெர்சன்ட் போட்டிருந்தாலும் சரி, பதினெட்டு பெர்சன்ட் போட்டிருந்தாலும் சரி, அந்த பொருளுக்கு இருபத்தி ரெண்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற அதே பொருளுக்கு விலை குறையவில்லை என்றால், ஏன்னா பதினெட்டு பெர்சன்ட்ல இருந்து நெல்லு கொண்டு வந்திருக்காங்க, அஞ்சு பெர்சன்ட்ல இருந்து நெல்லு கொண்டு வந்திருக்காங்க, பன்னெண்டு பெர்சன்ட்ல இருந்து அஞ்சு பெர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க, பதினெட்டு பெர்சன்ட். அது என்ன ரேட்டோ குறைஞ்ச அஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேல விலை போட்டிருந்தாங்கன்னா அரசாங்கம் உன்னை ஏமாற்றவில்லை, நீங்கள் ஏமாறுகிறீர்கள். யார்கிட்ட ஏமாறுங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த நாட்டில் சுதந்திரம் அடைஞ்ச போதுலேருந்து உற்பத்தி வரி முப்பத்தஞ்சு பெர்சன்ட் இருந்துச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்? என்ன மாதிரி வயதில் அனுபவிக்கிறவர்களுக்கு தெரியும். எண்பத்தி நாலு வரைக்கும் உற்பத்தி வரி முப்பத்தஞ்சு பெர்சன்ட், சேல்ஸ் டாக்ஸ் பதினாறு பெர்சன்ட், ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தோரு பெர்சன்ட் போட்டுட்டு இருந்தாங்க. வரிக்கு வரி போட்டுட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் இந்த சோசியல் மீடியா கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது. இந்த மாதிரி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பத்தரை மணிக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் போட்டா பத்தே முக்காலுக்கு கவர்மெண்டே கிளாரிஃபை பண்ணுது. யாருக்காவது இந்த வரி விதிப்புல சந்தேகம் இருந்தால் அரசாங்கம் கிளாரிஃபை பண்ணியிருக்கு, போய் பாருங்க. பிரஸ் இன்ஃபர்மேஷன் பேர்ல எழுபத்தைந்து கொஸ்டின்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. இதை விட கம்மியான ரேட்டு காங்கிரஸ் அரசாங்கமும் கொடுக்கலை, திராவிட கழகமும் கொடுக்கலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கலை, எந்தவித அரசாங்கமும் இந்த நாட்டில் இந்த எந்த ஒரு மாநிலத்திலும் கொடுக்கப்படவில்லை. அந்த மாதிரி ஒரு ரேட் கட்டு உணவுப் பொருட்களுக்கு பர்ஃபெக்டா கொடுத்துட்டாங்க. ஸோ அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்க. விலை குறைஞ்சிருச்சுங்காக அளவுக்கு மீறி சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமும் நஞ்சாயிடும். நன்றி, வணக்கம்.